செல்விக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம் வீட்டில் நடந்தது. எப்படியும் நீ நம்ம வீட்டை விட்டு ரெண்டு மூணு நாள் வெளியே இருக்க முடியாது. ஏன்னா அப்பா பார்வை கழுகு பார்வை மாதிரி நம்ம மேலேயே தான் இருக்கும். வெளியே போனாலும் சரவணத்தனை தான் பார்க்க போறேன்னு நினச்சி சண்டை கிண்டை போய் போட்டுறக்கூடாது. அங்கே வேற கல்யாணம் வேற வச்சிருக்காங்க. எல்லாரும் ஒன்றா எப்பவும் இருக்கணும். நம்மளால ஏன் இந்த பிரச்சனை? செல்விட்டு அடிச்சு சொல்லிடுவோம் எதுனாலும். என்ன பொன்னி போன் போட்டிருக்க? மீன்லாம் கொண்டு கறி வச்சிட்டியா? இப்பதான் எங்க அம்மா கறி வச்சு வந்து சூட்டா சூட்டா மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டேன். சூப்பரா இருந்து. நாளைக்கு நிறையடி உங்க அத்தானே வர சொல்லடி, மீன் பிடிக்கலாம். நல்லா இருந்துச்சு. ஆமா நீ மீன் சாப்பிட்டியா? மீன் குழம்பு ஆக்குனாங்களா? எங்க கறி வைக்கிறதுக்கு ஏன்டி எதை கேக்குத? நானும் என் அத்தானும் குளத்துல இருந்து பேசிட்டு இருந்தேனுமா, நீ வர்றதுக்கு முன்னாடின்னு நினைக்கேன். நீ இருந்திருந்தா எங்க அப்பா ஒன்றும் நினைச்சிருக்க மாட்டாரு. பேசிட்டு இருந்தோம்ல, அப்பா இன்னைக்கு குளிக்க வந்திருக்காங்க போல. நானும் கவனிக்கல, அவர் எப்ப வந்தாருன்னு எனக்கு தெரியலடி. பேசிட்டு இருந்தோமா, அப்பா பாத்துட்டாக. வீட்டுல வந்து அம்மாவை அடிச்சு ஒரே சண்டை போல. மாப்பிள்ளை பார்க்க போறேன்னு போனாரு. ஏதோ மாப்பிள்ளை பார்த்துருக்காரு போல. என்ன ஏதுன்னு விவரம் எதுவும் தெரியல. நான் மொட்டை மாடியில நிக்கிறேன். என்னடி என்ன சொல்லுத? ஐயோ உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சா என்ன? ஐயோ ஒண்ணும் எதுவும் சொல்லலையா? என்னதான் ஒன்னும் சொல்லலையே. என்ன சொல்லியிருந்தாலும் சரி நம்மள தானே சொல்லியிருக்காருன்னு விட்டுருப்பேன். பாவம் அம்மா எனக்காக அடியும் வாங்கி அப்பா பேசுறத கேட்கவும் செஞ்சிருக்கு. வஞ்சி விட்டுருக்கு, அவ்வளோ வஞ்சி விட்டுட்டு போல. பாவம் அம்மா ரொம்ப வரும்போது அழுதுகிட்டே இருந்துச்சு. ஐயோ பாவம் அடி உங்க அம்மா. என்ன உனக்காக உங்க அம்மா அடி வாங்கியிருக்க. சரி இதுவும் நல்லதுன்னு நினைச்சுக்கோ. என்னடி நான் அடி வாங்குறது உனக்கு நல்லதா தெரியுதா? உன்கிட்ட போய் ஃபோன் பண்ணி சொல்லுதேன் பாரு. அடி அடி அடியே பொறுத்து பொறுத்து கேளுடி நான் பேசுறேன். இல்லடி உனக்கு எப்படியும் உங்க விஷயம் ஒரு நாள்ல ஒரு நாள் உங்க அப்பாவுக்கு காதுக்கு போய் தான் ஆகும் ஆகணும் கண்டிப்பா. அது ஏன் இப்ப தெரிஞ்சது நல்லது தானே? நீ ஏன் சொல்ல போறது இல்ல? உங்க சரவணாத்தனா தட்டை தூக்கிட்டு பொண்ணை கேட்டு வீட்டுக்கு வர போறது இல்ல. அப்போ இப்படி ஏதாவது அரசு புரசலா தெரிஞ்சாதானே சரி நம்ம பிள்ளையும் அந்த பையில விரும்புது போல வைக்கிது போல அப்படின்னு அவருக்கு தெரியும். பரவாயில்லடி நீ நல்லாதான் யோசிக்குத. வா இதுக்கு என்ன யோசிக்க முடியலப்பா. பரவாயில்ல, நல்ல ஐடியா தான் தந்திருக்க. நீ சொல்லதும் சரிதான். ஆமா நான் எங்க அப்பாட்ட என்ன சொல்லவா போறேன்? அம்மாவும் சொல்ல போறது இல்ல, அத்தானும் நீ சொன்ன மாதிரி தட்டை தூக்கிட்டு வந்து பொண்ணு கேட்க போறது இல்ல. இப்படி ஏதாவது நடந்தாதான் உண்டு. தேடி சரியா சொன்னடி பொன்னி. அதாண்டி சொல்லுதேன், இப்படி தெரிஞ்சிச்சுன்னு வையேன், நாளைக்கு ஏதாவது மாப்பிள்ளை இப்ப உங்க வீட்டுல பார்த்தாலும் இல்ல நான் எங்க அத்தானை தான் கெட்டுவேன் நீ உறுதியாயிருடி, உங்க அப்பாட்ட சொல்லு. என்ன அதை மீறி கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாருன்னு வையேன், உன்னை பாக்குற மாப்பிள்ளைட்ட இந்த படத்துல எல்லாம் கணிப்பாங்க, அதே மாதிரி கொஞ்சம் உங்ககிட்ட தனியா பேசுன்னு சொல்லு, வருவான், எல்லா கதையும் சொல்லிரு, தலை தெறிக்க ஓடிட மாட்டான். அடியே அடி அடி நல்ல நல்ல விஷயமா சொல்லுதே அடி.
அப்பாடா, இவ்வளவு நேரம் ரொம்ப வேதனைப்பட்டுட்டே இருந்தேன்டி. அப்பா மாப்பிள்ளை எவ்வளவு பாத்துருவாரோ, யாருக்கா தலையில நம்மள வச்சு அடிச்சிருவாரோ, எங்கிட்டும் போய் தொலைஞ்சிடணுமோ என்னெல்லாமோ என் மனசுல நினைச்சிட்டேன்டி. உன்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஆறுதலா இருக்கு. இனி யார் மாப்பிள்ளை பார்க்க வந்தா எனக்கு என்ன என்ன எப்பேற்பட்டவன் வந்தாலும் விரட்டிட மாட்டேன் அடிச்சு. அடி அடியே, எப்பவுமே படிச்சவளுக்கு தான் அறிவு சாஸ்தின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் இல்ல. நான்லாம் என்ன படிச்சவளா? படிக்கலைனாலும் எனக்கு எம்பிட்டு அறிவு பத்தியா? இப்ப புரிஞ்சுடுதா எனக்கு அறிவு இருக்கா அறிவு இல்லையான்னு இப்ப புரிஞ்சுடுவியா? எப்பா அறிவோ அறிவு. ஒத்துக்கிறேன்டி ஒத்துக்கிறேன், உனக்கு ரொம்ப அறிவு இருக்குன்னு. இல்லடி, நாளைக்கு சரவணாத்தானுக்கு பிறந்த நாளுடி. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நாளைக்கு நான் போய் அத்தானுக்கு நிறைய சர்ப்ரைஸ்லாம் பண்ணணும், என்னை கிட்னாப் பண்ணிட்டு போற மாதிரிலாம் பண்ணணும், அப்படி இப்படிலாம் நிறைய நினைச்சேன்டி. இப்ப நேர்ல பார்த்து அவரை வாழ்த்து கூட சொல்ல முடியல. அதான் என்ன பண்ண யாது பண்ணன்னு தெரியல. சரவணாத்தான் எப்படியும் உனக்கு போன் போன் பண்ண மாட்டாரு. உன்னை எப்படியாச்சும் அங்க எங்க பார்த்தா ஏதாவது கேட்பாரு, எதுவும் சொல்லிக்கிடாத, பாவம் வருத்தப்படுவாரு. அது இல்லாம நம்மளால இந்த பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படி இப்படின்னு நினைப்பாரு. அதெல்லாம் அவருக்கு தெரிய வேணாம். கேட்டா அவளுக்கு காய்ச்ச கீச்ச அப்படின்னு ஏதாவது சொல்லு என்ன. அது ஏண்டி காய்ச்சா கீச்சன்னு சொல்லணும்? நல்லா இருக்கவள ஏதோ குலதெய்வம் கோயிலுக்கு போறேன்னு சொல்லுதேன், அப்படிதானே? உங்க அத்தான் என்ன நாளைக்கு என்ன பார்க்க போறேன்? ஆமா பிறந்தாளா உங்க அத்தானுக்கு? அடியே எனக்கு எதுவும் பார்ட்டிட்டு இல்லையா என்ன? போடி அங்கிட்டு பார்ட்டி கீருட்டின்ட்டு. நானே எங்க அத்தானை பார்க்க முடியாத, நாளைக்கு இம்புட்டு நாள் நம்ம பார்த்துருக்கோம். நாளைக்கு பிறந்த நாள் அதுமா நான் அவருக்கு போய் வாழ்த்துக்கள் சொல்ல வேணாமா? ஏதாவது அவருக்கு எடுத்து கொடுக்கணும் ஆசை. நான் போனேன்னு வையேன், இப்ப போய் போறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நான் வீட்டு விட்டு கிளம்புனா கிளம்பிடுவேன். அப்பா ஏதாவது அப்பா என்னையே தான் பார்த்துட்டு இருப்பாரு, அம்மாவை தான் வைவாரு. பாவம் இல்ல அம்மா, நம்ம செய்யற தப்புக்கு அம்மா ஏன் பழி வாங்கணும்? அதான் யோசிக்கிறேன். சரி பாப்போம். நீங்க அத்தா தான் கேட்டா நீ சொன்ன மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போயிருக்காக, வர ரெண்டு நாள் ஆகும் மூணு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லு. என்ன, நான் அப்பா குணம் கொஞ்சம் சரியாத வரை ரெண்டு மூணு நாள் வீட்டுல இருக்கேன், அப்புறம் நான் வெளியே வந்துருவேன். என்ன சரிடி, சரி வருத்தப்படாத. என்ன நீ நினைக்கிறதெல்லாம் நல்லபடியா நடக்கும். <laughs> சரி வைக்கட்டுமா? ஆ சரிடி, உன்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குடி. சரிடி நான் வைக்கிறேன். அம்மா மீன் வச்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். போய் நானும் சாப்பிடணும், பசிக்குது. மத்தியானமே சாப்பிடல. அப்பத்தா நாளைக்கே நான் படிச்சு கலெக்டர் ஆயிட்டேன்னு வையேன், உன்னையும் அந்த சைலன்சர் வண்டி வச்ச வண்டியில கூட்டிட்டு போவேன் என்ன? அடியே உன் கதை எவனோ ஒருத்தன் இடம் வாங்குறதுக்கு முன்னாடியே நெல்லு விற்பானா, அந்த கதையெல்லாம் இருக்கு. படிடி முதல்ல, படிக்கணும் அப்படி இப்படின்னு ஆசைப்படுக, சந்தோஷம் தான். சரி மாறி இந்த நிலைமையிலே உன்னை படிக்கணும் ஆசைப்படுதான், படிக்க வைப்பான். நல்லபடியா படிச்சு அப்பா அம்மா பேரை காப்பாத்தணும் என்ன?
ஆமா பாத்தா, கண்டிப்பா அம்மா அப்பா பேரை காப்பாத்தணும், எங்க அண்ணங்க பேரையும் காப்பாத்துவேன் அப்பத்தா.
என்ன காமாட்சி இப்படி துணியா துவைச்ச? ஆமாத்த, நிறைய துணி சேர்ந்துருச்சு. ரெண்டு நாளா மழை ஊத்துச்சுல, தண்ணி பிடிச்சி வச்சிருந்தேன். அதான் அப்படி துணி இப்பதான் துவைச்சேன். நேத்தே துவைச்சாலும் மழையை எங்கிட்டு காய, இன்னைக்கு தான் கொஞ்சம் வெயில் அடிச்சாப்புல இருந்துல, அதான் போட்டுருவோமேன்னு போட்டுட்டு இருக்கேன். ஆமா, இந்த பொண்ணு இனிய பாத்தியா என்ன? ஏதோ அடிபட்டிருக்கு அப்படி இப்படின்னு சொன்னியே, சரியாயிருச்சா? அதுக்கெல்லாம் இப்ப இங்கிட்டு வரவே மாட்டேக்கு. இல்ல முன்னாடி அடிக்கடி வருவாளே, என்ன காங்கல?
என்னம்மா அப்பத்தா, நானும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆமா அடிக்கடி வருவாள்ல, ஏன் வரல? போனேன்னு போட்டு பார்க்கணும். போன வைக்கவும் பயமாதான் இருக்கு. திடீர்னு மாமா யாராவது எடுத்துட்டாருன்னா அது வேற.
அடியே பொண்ணி போன் போடுது, பாத்து எடுத்து போடு. அண்ணன் ஏதாவது எடுத்தாம்னா ஏதாவது வஞ்சி போடுவான், என்னத்துக்கு நமக்கு என்ன?
ஆ சரிம்மா. அப்புறம் காலையில சீக்கிரம் எழுப்பிட்டுருனே, தண்ணி எடுக்கணும்ல. ரெண்டு நாளா மழை நாளா எந்திக்க முடியல, அதையும் தண்ணி எடுக்க முடியல. நாளையில இருந்து தண்ணி எடுத்தாரேன்.
ஆ சரிடி. இன்னும் உன்னை உசுப்பி உசுப்பி எழுப்ப முடியாது, நீ தான் சீக்கிரம் எந்திக்கணும். காலேஜ்ல சேர்க்கேன்னு சொல்லியிருக்காம்ல அண்ணே. காலேஜ்லாம் இங்க இருந்து எட்டரை மணிக்கு நீ கிளம்புனாத்தியான் பஸ் பிடிச்சி அங்க ஒன்பதரை மணிக்குள்ள போக முடியும் என்ன?
ஆமாம்மா என்ன சரி சரி, அப்ப நாளையில இருந்து நான் அஞ்சரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன்.
என்ன அப்பத்தா சாப்பிட்டீங்களா? பூமாரி சாப்பிட்டியா? அப்புறம் அந்த காலேஜுக்கு கேட்டிருக்கேன், நாளைக்கு போவோன்னே, காலையில வெளிநத்தோடி கிளம்பிரு.
ஹை ஜாலி, நாளைக்கு என்ன போறோம்? சரிண்ணே, அப்ப நான் நாலரை மணிக்கு இல்ல அஞ்சரை மணிக்கெல்லாம் சொன்னேன், இப்ப நாலரை மணிக்கு எந்திரிச்சிருவேன். கல்யாணத்தோடி போவோம் நானே.
ஏய்யா மாறி, உன் மாமனார் காலையில வந்தாரு நிச்சயத்துக்கு சொல்லதுக்கு. பக்கம் பக்கம் சொல்லணுமா என்ன, அது சொந்தக்காரங்களுக்கு தான் சொல்லணுமா என்னன்னு கேட்டாரு. நான் தான் வேண்டாம், இன்னொரு நாள் வேணா சொல்லிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்ப நம்ம வீடு இருக்குல்ல, வீடு கட்டிட்டு இருக்கோம்ல, அங்கேயும் கூட்டிட்டு போனேன். பார்த்தாரு, அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சரவணாட்ட தான் என்னமோ சொல்லிட்டு இருந்தாரு.
அப்படியாம்மா? சரி சரி, வீடெல்லாம் பார்த்தாரா? பிடிச்சிருக்கா? எதுவும் சொன்னாரா?
இல்லையா நல்லா இருக்குன்னாரு. என்னவோ சரவணாட்ட தான் பேசிட்டு இருந்தாரு. என்ன பேசினாரு என்னன்னு நமக்கு தெரியல.
அம்மா நாளைக்கு முக்கியமான ஒரு நாள், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்ன?
நாளைக்கா? நாளைக்கு என்ன முக்கியமான நாள்? ம் ம் தெரியலையா, நீயே சொல்லிருப்பா.
பூமாரி நீ சொல்லு பாப்போம். அம்மாக்காவது ஆயிரம் ஜோலி இருக்கும், மறந்துருப்பாங்க. உனக்கு என்ன வேலை சொல்லு, நாளைக்கு என்ன நாள்னு?
நாளைக்கா? நாளைக்கு இருபதாம் தேதி. இருபதா? இல்லையே பத்தொன்பது. ம் தெரியலேனே.
யாருக்கும் தெரியல. நாளைக்கு சரவணாக்கு பிறந்த நாள், நட்சத்திரப்படி பிறந்த நாள் நாளைக்கு தான். நாளைக்கு தான் பிறந்த நட்சத்திரம் வருது. சரவணாக்கும் தெரியாதுன்னு நினைக்கேன்.
அட நாளைக்கே பிறந்த நாளு? இல்லையே, அவன் இந்த மாசம் இருபத்தஞ்சாம் தேதியில பிறந்தான். சூன் இருபத்தஞ்சு தானே? என்ன நீ நாளைக்குன்னு சொல்லுதே?
அது அவன் பிறந்த தேதிமா. நாளைக்கு நட்சத்திரம், நம்ம நட்சத்திரம் தானே இருப்போம். நாளைக்கு தான் அவன் பிறந்த நட்சத்திரம் வருது. அன்னைக்கே கலண்டர்ல பார்த்து மடிச்சு வச்சிருந்தேன். நேற்று நைட்டு தான் பார்த்தேன், ஞாபகம் வந்துச்சு. நாளைக்கு நல்லா கொண்டாடிட வேண்டியதான். அவனுக்கு எப்படியும் ஞாபகம் இருக்காது, அவனுக்கு தெரியவே வேணாம். என்ன காலையில பாத்துக்கலாம்.
ஆமா, என் பிள்ளைய பிறந்தது கூட எனக்கு மறந்து போச்சப்பா. எல்லாம் உங்க அப்பா இருக்கும்போது பிறந்தநாள்லாம் கொண்டாடினாரு. அவர் போனதுக்கு அப்புறம் எந்த நாளுமே எனக்கு ஞாபகம் இல்லாம போச்சு ஐயா.
சரி சரி, வருத்தப்படாதீங்கம்மா, விடுங்கம்மா. சரி, அவனுக்கு கேக்கு கேக்கெல்லாம் வாங்கினா பிடிக்காது. கேக் வெட்டினாலும் ஒரு துண்டு கூட வாயில வைக்க மாட்டான். இனிப்பு அதை செத்துருப்பான் அதை செத்துருப்பான். அதனால நீங்க என்ன செய்வீங்கன்னா நல்ல கேசரி காலையில செய்வீங்க. கேசரி பெருசா கேக் வடிவுல செஞ்சு வச்சிருக்கீங்க. பூமாரி, நீ தான் மெழுகுத்திரி எழுபத்திரி எல்லாம் வாங்கி வச்சிருக்க. என்ன காலையில அவனுக்கு நம்ம பிறந்தநாள் கொண்டாட போறோம். நாளைக்கு வடை பாயசத்தோட நம்ம வீட்டுல சாப்பாடு.
ஹே ஜாலி ஜாலி, வடை பாயசத்தோட சாப்பாடா? ஆனா நாளைக்கு வெளியே போகணுமானே, எப்படினே?
ஆமா, வீட்டுல இருந்துட்டாலும் நீ தான் சமையல் பண்ண போறியா என்ன? அம்மா தானே செய்ய போகுது. அம்மா பாத்துக்கும். நம்ம காலையில பிறந்தநாள் கொண்டாடிட்டு உன்னை காலேஜ் சேர்த்துட்டு வந்துடலாம். என்ன?
ஆ சரி சரி சரி, ஐ ஜாலி.
பரவாயில்ல, நீ யாரும் ஞாபகம் வச்சிருக்கியா? சரவணன் நாளைதான் நட்சத்திரப்படியா? சரி சரி.
அப்பத்தா அவன் வந்தாலும் எதுவும் இப்போதைக்கு சொல்லிடக்கூடாது, பேசாம இருந்துக்கணும். காலையில தான் இருக்கு அவனுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
என்னனே சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸ்னே?
ம்ஹும், நீ ஓட்ட வை, அவன்கிட்ட சொல்லிடுவ. உங்களுக்கும் சர்ப்ரைஸாவே இருக்கட்டு. காலையில சொல்லுதேன். இல்ல இல்ல இல்ல, காலையில நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அண்ணே வீடெல்லாம் லைட்லாம் போட்டு சூப்பரா வைக்கிறோம் அண்ணே சாயந்தரம்.
ஆஹ் சரி, சாயங்காலம் வேணா ஒரு பார்ட்டி மாதிரி வச்சிருவோம். காலையில வடை சா இல்ல இல்ல மத்தியானம் வடை பாயசத்தோட சாப்பாடு, சாயந்தரம் புரோட்டா சிக்கன்லாம் வாங்கி கலக்கிடுவோம். என்ன பாவம் என் தம்பி, அவனுக்கு நம்ம பிறந்தநாள் கொண்டாடாம யார் கொண்டாடுவாங்க சொல்லு?
பாவம் மாரியாவது ஞாபகம் வச்சிருக்கானே, பாவம் பிள்ளைய. அவன் இருக்கிற வரை, என் மாமன் இருக்கிற வரை எப்படி வச்சிருந்தா அவங்களெல்லாம். பிறந்த நாள்னா புது துணியும் அதுவும் இதுவும், அங்க போவதென்ன இங்க போவதென்ன எப்படி இருந்து இன்னைக்கு பாரு, பிறந்த நாள் கூட மறக்கூடிய சூழ்நிலை ஆயிப்போச்சு. ஏன் கடவுளே எங்களுக்கு இப்படி ஒரு சூழ்நிலையை கொடுத்த?
அப்பத்தா அப்பத்தா அழாத அப்பத்தா. ஏன் அப்பா போனேன்னு நாங்களாம் உன்னை நல்லா பாத்துக்கலையா? எதுக்கு அழுற அப்பத்தா? அழாத அப்பத்தா.
ஐயா பாக்கல அப்படின்னா இல்லை ஐயா, நல்லா பாத்துக்கிட்டே. என் மாமன் இருந்தா எப்படி பாத்துக்கிடுவானோ அதுக்கு மேலதான் என்ன பாத்துக்கிட்டீங்க. நீங்களாம் கஷ்டப்படுத்தீங்களே, அதான் நினைச்சாதான் எனக்கு வருத்தமா இருக்கும். முன்னாடி எல்லாம் பிறந்த நாள் வருதுன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு பிறந்த நாள் பிறந்த நாள்னு சொல்லி துணியை வாங்க என்ன, பலாரத்தை வாங்குறது என்ன, அதை வாங்க என்ன, கடைக்கு போகுது என்ன, எப்படி இருந்து இப்ப பாரு பிறந்த நாள் கூட யாருக்கும் மறந்து போச்சு எல்லாத்துக்கும். அந்த நிலைமையில ஆயிட்டோம். கடவுள் கண்டிப்பா வழி விடுவான் ஐயா, வழிய விடுவான். சரவணாவ எப்பவும் கை விட்டுறாத ஐயா, கை விட்டுறாத. உனக்குன்னா அவன் தான், அவனுக்கு ஒண்ணுன்னா நீதியா. யார் வந்தாலும் எப்ப எப்படி நடந்துக்கிட்டாலும் சரவணாவை மட்டும் கை விட்டுறாத ஐயா.
என்ன அப்பத்தா இப்படி சொல்லுத? என் தம்பி அப்பத்தா, தம்பி மட்டும் இல்ல, அவன் எனக்கு இன்னொரு அப்பாவும் கூட. ஏன் அப்பத்தா கல்யாணம் கழிஞ்சா என்ன அவனை கைவிட்டுற நினைக்கியோ? அப்படிலாம் இல்ல, என்னைக்குமே எனக்கு என் தம்பி தங்கச்சி அம்மா அப்பத்தா, அப்புறம் தான் என் பொண்டாட்டி.
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே. இரண்டு கண்கள் என்றாலும் பார்வை என்றும் ஒன்றுதான், உருவத்திலே தனித்தனிதான், உள்ளம் என்றும் ஒன்றுதான். ஒரு சேவல்தான் அதை காத்தது, இந்த அதிசயம் பாருங்கள்.